வணக்கம். மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது இரண்டாவது ஆத்திசூடி. இரண்டுல என்ன பாலுக்கு சொல்லுவா? முதல்ல acham thavir, இது இரண்டாவது ஆண்மை தவறேல். ஆண்மை என்பதற்கும் தவறேல் என்பதற்கும் என்ன பொருள் என்று பார்த்துவிட்டு நம்ம மேலே அதை பார்த்து செல்லலாம். ஆண்மை என்பது ஒரு துணிவு. ஆண்மை என்பது எந்நேரமும் எதற்கும் நம்மை நாமே தயாராக வைத்துக் கொள்வது, எதற்கும் பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டு தயங்கி நிற்காமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆண்மை என்பது. முதலிலே துணிந்து நிற்கக்கூடியது ஆண்மை. அதை தவறேல் என்று சொல்கிறான். தவறேல்னா என்ன பொருள்? அதை கைவிட்டுறாத எப்பவுமே. acham thavir என்று சொன்னான் போன முறை. அச்சத்தை தவிர்க்க வேண்டும். இங்கே அப்படி சொல்லலை. இங்க வந்து இன்னும் ஒரு அழுத்தத்தோடு சொல்கிறான், ஆண்மை தவறேல். மறுபடியும் இதே கேள்வி, இது ஆணுக்கு சொன்னானா பெண்ணுக்கு சொன்னானா என்று கேட்டால் ரெண்டு பேருக்கு தான் சொல்றான் இது ஆண்மை தவறேல் என்று. என்ன சார் இது ஆணுக்கு ஆண்மைன்னு சொல்லலாம், பெண்ணுக்கு ஆண்மை தவறேல் எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டால் இது ஒரு கவனமா கேட்க வேண்டிய விஷயம். சில நேரங்களிலே சொற்கள் சொற்களுடைய பொருளெல்லாம் நீர்த்து போகின்றன. மொழி வளம் என்பதே ஒரு சொல்லினுடைய சரியான பொருளை அறிந்து செயல்படுவது. இந்த ஆண்மை என்பது ஆளுமை, அதுதான் ஆண்மை. வேளாண்மை என்று சொல்கிறோம், தாளாண்மை என்று சொல்கிறோம். அப்போ ஆண்மை என்பது எங்கிருந்து வந்தது என்று கேட்டால் ஆளுமை. நமது எண்ணத்திலே நமது செய்கையிலே நாம் எந்த விதமான தயக்கமின்றி செயல்படக்கூடிய நிலை இருக்கிறதே, அது ஆண்மை என்று சொன்னேன். அந்த ஆண்மை வந்து இருபாலருக்கும் தேவை, பெண்மையும் தேவை. ஒரு ஆணிடம் ஆண்மையும் இருக்க வேண்டும், பெண்மையும் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணிடம் பெண்மையும் இருக்க வேண்டும், ஆண்மையும் இருக்க வேண்டும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, ரெண்டு பேரும் வேண்டும், அப்படிதான் இருக்கணும். இதுக்கு என்ன அகச்சான்று இருக்கிறது? மேபி பயாலாஜிக்கல் சயின்ஸ், அறிவியல் மூலமாக சொன்னால் உங்களுக்கு புரியலாம். ஒரு மனித உடலில் பார்த்தோன்னா twenty three pairs of chromosome, இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்கின்றன. அதில் இருபத்தி ரெண்டு ஆண் பெண் எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்குது. இருபத்தி மூணாவும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது. எக்ஸ் எக்ஸ்ஏ என்று இருந்தால் பெண், எக்ஸ் ஒய் என்று இருந்தால் ஆண். அப்போ எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயத்துல ஒரே ஒரு சின்ன ஒரே ஒன்று, அந்த எக்ஸா ஒய்யா அந்த ஒரே ஒரு குரோமோசோம்ல வந்து மாறுதல் இருக்கிறது என்று அறிவியல் சொல்கிறது. ஒப்புக்கொள்கிறீர்கள் இல்லையா? அப்படி பார்த்தா ஆண் பெண் என்பது எல்லாவற்றிலையும் ஒரே விதமான செயல் திறனோடு படைக்கப்பட்ட உயிர்கள். அதுல ஒரு சிறு விஷயம்தான் மாறுகிறது. இன்னொரு விதமா சொல்றேன், பாரதி பாடுகிறான் ஒரு இடத்துல, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சின் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கொண்டு தருவதிலே உயர் நாடு இந்த பாரத நாடு. அந்த இடத்துல என்ன சொல்றான் பாருங்க, தீரத்திலே படை வீரத்திலே, தீரம் இருக்கிறது, வீரம் இருக்கிறது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன? வீரத்திலே நெஞ்சின் ஈரத்திலே. அப்ப எது முக்கியமான வீரம் என்று கேட்டால் நெஞ்சில் ஈரம் இருப்பதுதான் முக்கியமான வீரம் என்பதை சாரமாக சொன்ன நாடு இந்த பாரத நாடு என்று சொன்னார். அதனால்தான் நம்ம நாடு யாருக்கிட்டையும் போருக்கு போனது கிடையாது. ஆனால் போருக்கு போலன்ட்டு யாராவது மேலே படையெடுத்து வந்தால் அவனை ஒழிச்சுக்கட்டும் தயங்க மாட்டோம். அந்த வீரத்தை நான் ஏற்கனவே சிவாஜியில் பார்க்கலாம், நான் பேசியது கேளுங்கள். ஆகவே துணிவும் இருக்க வேண்டும். ஆனால் அந்த துணிவிலே ஒரு ஒரு மாடரேஷன், ஒரு டெம்பரேஷன் சொல்வார்களே, அதை தடுக்கக்கூடிய நிலை இருக்கிறதே. அந்த ஆண் பெண்மை, ஆண்மை பெண்மை இரண்டும் கலந்திருக்க வேண்டும். அப்போ இது பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்காக இருந்தாலும் சரி, ஆண்மை என்பது தவறவிடாமல் இருக்க வேண்டும். ஆண்மை என்பது ஒரு ஆளுமை தன்மை. அதுதான் இன்றைக்கு பார்க்கும்போது நம்ம சமுதாயத்தில் இன்றைக்கு பெண்கள் எத்தனை இதில் ஒரு காலத்தில் ஒரு சில பணிகளுக்காக பெண்கள் போக மாட்டார்கள். இன்னும் சாதாரண விஷயம், ஒரு ஒரு ஏர் பைலட்டாக இருக்க மாட்டார்கள், இல்லைன்னா ஒரு ஒரு என்ஜினியராக இருக்க மாட்டார்கள். சுதாமூர்த்தி அவர்கள் மிக அருமையாக அவருடைய பேட்டியிலே சொன்னார்கள். நாராயணமூர்த்தி அவருடைய துணைவியார் சுதாமூர்த்தி, வெரி கிரேட் லேடி, ஒரு ஒரு பேட்டியிலே குறிப்பிடுகிறார்கள், அவர்கள் என்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது அறுநூறு பேர் படித்த அந்த கல்லூரியிலே இவர்கள் ஒருவர் தான் என்ஜினியர். எல்லாரும் கேட்டாங்களாம், நீங்கள் ஏமா வந்து என்ஜினியர் படிக்க வந்திருக்க ஒரு பெண்ணாக இருந்து விட்டு? எப்போ நடக்கலை, ஒரு ஐம்பது ஆண்டுகள் முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு எத்தனை தூரம் மாறி இருக்கிறோம் பாருங்கள். ஆண் பெண் ஏன் அப்படி பார்த்தா ஈவன் டுடே இன் ஆர்மி, நமது நாட்டு படையிலே ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். எல்லா பணியிலும் அவர்கள் சேர்ந்து சேர்ந்து தங்களுடைய பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை பாரதி அன்றே நோக்குகின்றான், ஆண்மை தவறேல் என்கிறான். ஆகவே இது வந்து செயல்பாட்டு திறம் கொண்ட இளைஞருக்கானது. இது வந்து இளைஞர் ஆற்றுப்படை என்று நான் சொன்ன காரணமே, யாரெல்லாம் இளைஞர், யூத் ஆஃப் this country, அவர்கள் எப்படி வேண்டாம், எந்த எந்த மதமாக இருக்கலாம், எந்த எந்த மாநிலமாக இருக்கலாம், எந்த இடமாக இருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் பொதுவான குணத்தை சொல்கிறான். அதனால தான் இது வந்து மோஸ்ட் செக்குலார் என்று சொன்ன, எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பாரதியுடைய நூல் எது என்று சொன்னால் புதிய ஆத்திசூடி தான். ஆகவே ஆண்மை தவறேல் என்று சொன்னது. நான் இப்போ வந்து சொல்லும்போது பாரதியும் சொல்லி இதை விளக்குகிறேன் என்று சொன்னேன். இப்போ ஆண்மை தவறேல் என்பதை நான் விளக்கிவிட்டேன். அதற்கான ஒரு அகச்சான்று பாரதியுடைய உரைநடையை படிக்கிறேன். ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்ககிட்ட. பாரதி வந்து கவிதையிலே mahakavi, நோ டவுட், mahakavi mahakavi தான். ஆனால் அவருடைய கட்டுரை உரைநடை என்பது அசாத்தியமானது. அது இன்னும் ரொம்ப அதனுடைய வீச்சு வேகம்லாம் ரொம்ப அதிகம். அதுலேருந்து ஒரு சிறு இடம் காட்டுறேன். அவர் எழுதுகிறார், வாலிபர்களை கிழவர்களாக்கும் கல்வி முறைமை தற்காலத்திலே நடைபெறுகிறது. நான் அதை பார்த்து அதே அதே லைனை படிக்கிறேன், ஏன்னா என் இஷ்டத்துக்கு நான் பேசல. பாரதியுடைய கொட்டேஷன் கோட், பாரதியுடைய மேற்கோள், வாலிபர்களை கிழவர்களாக்கும் கல்வி முறைமை தற்காலத்திலே நடைபெறுகின்றது.
இந்த வாலிபர்கள் எந்த விதமான ஆண்மையும் இல்லாமல் குமாஸ்தா வேலைக்கு தகுதியும் அறிவிழந்த ராஜபக்தியும் வெள்ளைக்காரர்களிடம் பயமும் சுதேச சம்பந்தமான எல்லா விஷயங்களிலும் வெறுப்பும் தாய் பாஷையிலே மகா சூனியமான பயிற்சியும், அவருடைய வார்த்தை பாரதி வார்த்தை, தாய் பாஷையிலே மகா சூனியமான பயிற்சியும் உடையவர்களாய் உள்ளனர். இத்தனை ஈன குணங்களுடன் இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன், பாரதியுடைய குறும்பு பாருங்க, என்னன்னாலும் திருநெ நெல்லைக்காரன், அதை குறும்பு இருக்காதா பாரதிக்கு, எழுதுகிறான், இத்தனை ஈன குணங்களுடன் இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் நமது தற்காலத்து இங்கிலீஷ் கல்வி முறை நடைபெற்று வருகின்றது. முதுகெலும்பு வளைந்து கண்ணொளி மங்கி போய் கால் தள்ளாடி கையிலே வலியற்று தமிழ் தெரியாதென்று சொல்வதும் கண்ணிலே வெள்ளெழுத்து விழுந்து விட்டதென்று சொல்வதுமே நாகரிகம் என பாராட்டும் இந்த இந்த பிள்ளைகளினாலா பாரத நாடு பிழைக்கப் போகின்றது. எப்படி கேட்கிறான் பாரு, இவங்களால நாடு பிழைக்க போறதுங்கிறான். ஆகவே இந்த உரைநடையிலே எழுதின பாரதி என்ன நினைக்கிறான், ஆண்மை தவறு என்று எழுதும்போது இன்னும் ஒரு ஒரு சின்ன உபரி தகவல், பாரதியுடைய முதல் மகளுக்கு திருமணம் செய்விக்க தேர் ஏற்பாடு செய்கிறார்கள். பாரதி கிட்ட கலந்தாலோசித்து பாரதி அப்போ பக்கத்தில் இல்லை, மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கப்பட்டாகிவிட்டது, தங்கம்மா கல்யாணம் நடக்க போகிறது, இவர் வாசல் திண்ணையில் உட்காந்து கொண்டார், இன்னும் மாப்பிள்ளையை பார்க்கல. அதுக்குள்ளே இவர் கேட்கிறார், மாப்பிள்ளை வந்தாச்சு, இவர் பார்க்கல இன்னும் மாப்பிள்ளை. முதல் கேள்வி கேட்ட, மாப்பிள்ளை கண்ணாடி போடுவா இல்லை அப்படின்னா, மாப்பிள்ளை கூணு விழுந்த மாதிரி இருக்கானா இல்லை, ரெண்டு போகிறோம் நல்ல ஓகே அப்படின்ட்டார். பாரதிக்கு வந்து இது மாதிரி வந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும், ஒரு ஆண்மையோடு திகழ வேண்டும், கண்ணொளியோடு நிற்க வேண்டும் என்றெல்லாம் பாரதி வாழ்க்கையில் பார்க்குறோம். அதாவது பாரதியில் வந்து அவருடைய வாக்குக்கும் அவருடைய போக்குக்கும் அவருடைய எண்ணத்திற்கும் எந்த விதமான கோணல் மாணலே கிடையாது, எல்லாம் நேர்கோட்டில் இருக்கக்கூடியது. ஆகவே பாரதி என்ன சொல்கிறான், இந்த நாட்டிலே ஆரிய நாட்டினர் ஆண்மையோடு இயற்றும் சீரிய முயற்சிகள் சிறந்து விளங்க வேண்டும் என்று அந்த ஆண்மையை முன்னிறுத்தி பேசுகிறானே, அதுதான் இரண்டாவது ஆத்திசூடி, ஆண்மை தவறேல். அடுத்தது அடுத்த வாரம். நன்றி, வணக்கம்.